போன வாரம் விடுமுறைக்கு தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போனோம்.
இங்க பாருங்க.
அங்க இருந்து வீடியோ போட்டிருக்கோம். எங்க பாப்பா 100 பவுன் தங்கம் வேணும்னு சொல்லி வேண்டியிருக்கா.
என்ன பாரு.
அந்த வீடியோ ஏற்கனவே போட்டுட்டோம். போயிட்டு அப்படியே திரும்பி வரும்போது செங்கோட்டையில ஒரு பூங்கா இருந்தது ரோட்டு ஓரமா. அது பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. எங்க அப்பாட்ட ரொம்ப கெஞ்சி கூத்தாடி உள்ள போனோம். அங்க பார்த்து காலையில நேரத்துல நிறைய அண்ணன் அக்காலாம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சிலம்பம், கராத்தே, சிட்டப்ஸு எல்லாம் வேக்கு விறுவிறுக்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தா நாலஞ்சு பேர் நல்லா பாஞ்சி வந்தாங்க. எப்படிடா வராங்கன்னு பார்த்தா காலைல ஸ்கேட்டிங் கட்டியிருக்காங்க. ஸ்கேட்டிங்னு பார்த்தீங்கன்னா அது கீழோடி வீல் இருக்கும், நிற்கலாம். நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த ஸ்கேட்டிங்கை பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்க முடியாது, போய்கிட்டே தான் இருக்கணும். நிற்கணும்னா கூட யாரையா பிடிச்சிக்கிட்டு தான் போய் நிற்கணும், இல்லைன்னா கீழே தான் விழ வேண்டிய இருக்கும். அதை பட்டுட்டு அந்த பூங்கா பூரா அவங்க சொயங் சொயங்னு சுற்றிக்கிட்டு வந்தாங்க. திடீர்னு படியிலலாம் குதிக்கிறாங்க, ஏறுறாங்க. படியில ஸ்கேட்டிங் போகிறத நான் இன்னைக்கு தான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய ஊஞ்சல், விளையாட்டு சாமான்கள், இதேமாதிரி நிறைய இதெல்லாம் ராட்டினங்கள்லாம் இருந்தது. நல்லா உடற்பயிற்சி செய்த சவரங்கள்லாம் நிறைய போட்டிருக்காங்க.
பானைக்குள்ள குதி.
எல்லாத்துலேயும் ஒரு ரவுண்டு நானும் பாப்பாவும் போயிட்டு வந்துட்டோம். அங்க போனா ரொம்ப ஜாலியா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பூங்காவை பத்தி இன்னொரு தகவல். அந்த பூங்காக்கு அடிக்கல் காட்டின நம்ம கர்ம வீரர் காமராஜர் தானா. அதை பத்திய கல்வெட்டு கூட அங்க இருக்குது. அது எல்லாம் முடிச்சு வரும்போது ஒரு தாத்தா வந்தாரு. அவராகவே வந்து என்கிட்ட பேச்சு கொடுத்தாரு. உங்களுக்கு எந்த ஊருன்னு சொன்ன உடனே நாங்க ஆவுடையானூர்னு சொன்னோம். உடனே நான் 40 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊர்ல டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட் பார்த்தேன்னு சொன்னாரு. அதை பத்திய ஞாபகங்கள்லாம் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாரு. எங்களுக்கும் நிறைய அறிவுரைகள்லாம் சொன்னாரு. அவங்க வந்து நல்லா படிக்கணும்னு சொன்னாங்க. டிகிரி வரைக்கும் பாஸ் ஆயிருவ அப்படின்னு சொல்லி கையை பார்த்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்க பாப்பாவை பார்த்து பண்ணையாரம்மா பண்ணையாரம்மான்னு சொல்லி சந்தோஷப்படுத்துனாங்க எங்க பாப்பாவை. பரீட்சை எழுத போவதுக்கு முன்ன கேட்டி அம்மா அப்பா காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் பரீட்சை எழுத போகணும்னு சொன்னாங்க. அப்படி போனா ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கலாம் அப்படி சொன்னாங்க. ஃப்ரெண்டு நல்ல ஃப்ரெண்டா பிடிக்கணும்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி பிடிச்சாலும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் பழகணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இந்த பூங்காக்கு போனது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த பூங்கா செங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் பக்கம் இருக்கு, நீங்களும் போங்க.
ஸ்டார்ட்.
எங்களுக்கு இது தெரியும்.
ம், தொங்கிட்டே போங்க.
தள்ளி பண்ணி.
பரவாயில்லையா? இவ்வளோ டேலண்ட் இருந்திருக்கு எனக்கு. இவரு மூணே மூணு கம்பி தான் இருக்கு. அண்ணா, என்னாச்சு? பாருடா இவனா.
எனக்கு குரங்கு வித்தெல்லாம் தெரியும்.
குரலி.
Jingle all the way. அம்மைக்கு மட்டும் இந்த பேண்ட்டுக்கு இங்க இருக்கும். அப்பா ஸ்பீடா.